வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, செப்டம்பர் 30 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் மிருகம் மனிதன் மாமனிதன் என்கிற தலைப்பில் நம்மை சிந்திக்க சொல்கிறார்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில். இங்கே மிருகம் மனிதன் மாமனிதன் என்கிற அந்த மாமனிதன் என்கிற சொல்லுக்கு சூப்பர்மேன் என்று அழகாக ஆங்கிலத்திலே குறிப்பிடுகிறார். நாம் சூப்பர்மேன் என்று பொருள் புரிந்து கொண்டு இருக்கிற விதம் வேறு, ஆனால் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்கிற பொருள் வேறு. மிருகம் என்பது இந்த மரம் செடி கொடி என்கிற ஓரறிவு தவிர அனைத்து வகைகள் இருக்கிறதல்லவா, இரண்டாம் அறிவு, மூன்றாம் அறிவு, நான்காம் அறிவு, ஐந்தாம் அறிவு பெற்ற விலங்குகள் வரை அனைத்தும் அதற்கு ஒரு லிமிட்டேஷன்ஸ் என்று சொல்கிறோம் அல்லவா, அது ஒரு வரையறைக்கு உட்பட்டு இருக்கிறது. அதனுடைய அறிவின் வெளிப்பாடு என்பது ஒரு உணவை அதனால் தயாரித்து கொள்ள முடியாது. தன்னுடைய இருப்பிடத்தை சில பறவைகள் தவிர வேறு எவற்றிற்கும் தயாரித்து கொள்ள முடியாது என்கிற நிலையிலே அவைகள் பிறருடைய உடைமையை, பிற உயிரை கொள்வது என்கிற நிலையிலே தன்னுடைய செயல்களை அமைத்துக் கொள்கிறது. அதிலே ஓரளவிற்கு நியாயம் இருக்கிறது. ஆனால் ஆறாவது அறிவு பெற்றுவிட்ட பிறகு மனிதன் அதே போன்று விலங்குகளை போன்று தொடர்வது என்பது சரியல்ல. அவன் மனிதனாக வாழ வேண்டும், அதற்கு மேலே மாமனிதனாக ஆக வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார். ஒரு பாம்பு இருக்கிறது, அந்த பாம்பு தன்னுடைய இருப்பிடத்தை தானே கட்டிக்கொள்ளக்கூடிய அறிவு இல்லாத போது அது ஏதோ ஒன்று கட்டி வைத்த புற்றுக்குள் அது குடிபெயர்ந்து விடுகிறது. அது சரிதான். ஆனால் அதே நிலையில் மனிதன் செயலாற்றலாமா? யாரோ ஒருவர் வாங்கி வைத்த ஒரு மனையில் தான் போய் குடிசை போடுவது என்பது அந்த பாம்பிற்கும் இந்த மனிதனுக்கும் என்ன வேறுபாடு? மிருகமாகவே இருப்பதா என்று கேட்கிறார். அதேதான் ஒரு குயில் இருக்கிறது, அதற்கு அடைகாக்க தெரியாது என்கிற காரணத்தினாலே தான் காக்கை கட்டி வைத்த கூட்டிலே தன்னுடைய முட்டையை இட்டுவிட்டு அது அடைகாக்கும்படி செய்து தன்னுடைய இனத்தை பெருக்கிக் கொள்கிறது. அதனுடைய இயலாமை அவ்வளவுதான். அதையே மனிதன் செய்யலாமா? அப்படி செய்தால் அந்த விலங்கினத்திற்கும் இவனுக்கும் என்ன வித்தியாசம்? மனிதன் மிருக நிலையிலிருந்து சற்று முன்னேறி மனித நிலைக்கு வர வேண்டும். முதலில் மனித நிலைக்கு வந்த பிறகு மாமனிதனாக வர வேண்டும். அருள் தொண்டாற்ற வேண்டும். தன்னால் முடிந்த அளவிற்கு மற்றவருக்கு உதவி செய்ய வேண்டும். பிற உயிரை, பிறருடைய உடைமையை பறித்தல் என்கிற நிலையிலிருந்து, அதாவது மிருக நிலையிலிருந்து மாறி மனிதனாக வாழ்வது என்பது ஒரு நிலை, அதை முதலில் எட்ட வேண்டும். அதற்கு அடுத்தது தன்னுடைய சக உயிர்கள் எல்லாவற்றிற்கும் தன்னால் இயன்ற உதவினை செய்ய முற்பட வேண்டும். அப்போதுதான் அவன் மாமனிதன், அவன்தான் சூப்பர்மேன் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர் குறிப்பிடுவதை உங்களிடத்திலே எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.